ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் ஃபஸ்ட்டு கேண்டோ அத்தியாயம் இரண்டு, தெய்வீகமும் தெய்வீக தொண்டும், பதம் முப்பத்தி மூன்று. அசௌ குணமயீர்பாவைர் பூதசூக்ஷ்ம இந்திரியாத்மபிஹி ஸ்வநிர்மி நிர்மிதேஷு நிர்விஷ்டோ புங்க்தே பூதேஷு தத்குணான். டிரான்ஸ்லேஷன். ஜட இயற்கை குணங்களினால் வசீகரிக்கப்படும் ஜீவன்களின் உடலுக்குள் பரமாத்மா பிரவேசித்து ஜீவன்கள் தங்களது சூட்சும மனதினால் இந்த ஜட இயற்கை குணங்களின் பலன்களை அனுபவிக்கும்படி செய்கிறார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மிக உயர்ந்த அறிவுள்ள ஜீவனாகிய பிரம்மாவிலிருந்து அற்பமான எறும் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. அவை அனைத்தும் சூட்சுமமான மனம் மற்றும் ஸ்தூலமான ஜட உடல் ஆகியவற்றின் ஆசைகளுக்கு ஏற்ப ஜட உலகத்தை அனுபவிக்கின்றன. ஸ்தூலமான ஜட உடல் சூட்சுமமான மனதின் சூழ்நிலைகளை ஆதாரமாக கொண்டுள்ளது. மேலும் ஜீவராசியின் ஆசைக்கேற்ப புலன்கள் உருவாக்கப்படுகின்றன. ஜீவராசி தன் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் தகுதியற்றதாக இருப்பதால் பரமாத்மாவாக உள்ள பகவான் ஜட இன்பத்தை ஜீவராசி பெறுவதற்கு உதவுகிறார். ஜீவன் திட்டமிடுகிறான், பகவான் அதை நிறைவேற்றுகிறார். அதாவது ஜீவராசிகள் பகவானின் பின்ன பகுதிகளே ஆவார்கள். இதனால் அவர்கள் பகவானுடன் ஒன்றுபட்டவர்களாக இருக்கின்றனர். பல்வேறு வகையான உடல்களிலுள்ள ஜீவராசிகள் அனைத்தும் தமது மகன்களே என்று ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். மகன்களின் இன்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் மறைமுகமாக சாரி மகன்களின் இன்பங்களும் துன்பங்களும் மறைமுகமாக தந்தையின் இன்ப துன்பங்கள் ஆகின்றன.
இருந்தாலும் மகன்களின் இன்ப துன்பங்களால் தந்தை எந்த விதத்திலும் நேரடியாக பாதிக்கப்படுவதில்லை. அவர் கருணை மிக்கவராக இருப்பதால் ஜீவராசியின் இதயத்தில் அவர் பரமாத்மாவாக இருந்து கொண்டு ஜீவராசியை உண்மையான ஆனந்தத்தை நோக்கி திருப்புவதற்கு எப்போதும் முயற்சி செய்து வருகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ இரண்டாவது அத்தியாயம் பதம் முப்பத்தி மூன்றிற்கான பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. பதம் முப்பத்தி நான்கு. பாவயதி ஏஷ சத்வேன லோகான் வை லோக பாவனக லீலா அவதார அனுரதோ தேவதிர்யன் நராதிஷு. டிரான்ஸ்லேஷன். இவ்வாறு தேவர்கள், மனிதர்கள் மற்றும் மிருகங்கள் வசிக்கும் எல்லா கிரகங்களையும் பிரபஞ்சங்களின் எஜமானரான பகவான் பராமரிக்கிறார். அவர் அவதாரங்களை ஏற்று தூய சத்வ குணத்தில் இருப்பவர்களை மீட்பதற்காக லீலைகளை செய்கிறார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். எண்ணற்ற ஜட பிரபஞ்சங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றிலும் வெவ்வேறு இயற்கை குணங்களை கொண்ட வேறுபட்ட ஜீவராசிகள் வசிக்கும் எண்ணற்ற கிரகங்கள் உள்ளன. அவற்றிலுள்ள எல்லா உயிர்களுக்கு இடையிலும் பகவான் விஷ்ணு அவதரிக்கிறார். பகவானின் பரலோகத்திற்கு திரும்பிச் செல்லும் ஆசையை உண்டாக்குவதற்காகவே அவர் தமது உன்னதமான லீலைகளை உயிரினங்களுக்கு இடையில் நிகழ்த்துகிறார். பகவான் தமது ஆதியான தெய்வீக நிலையை மாற்றிக்கொள்வதில்லை. ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்கும் சூழ்நிலைகளுக்கும் சமூகத்திற்கும் ஏற்றவாறு வெவ்வேறு உருவங்களில் அவர் அவதரிப்பதாக தோன்றுகிறது. சில சமயங்களில் பரமபுருஷ பகவான் தாமாகவே அவதரிக்கிறார் அல்லது அவரது சார்பாக செயலாற்றுவதற்காக பொருத்தமான ஒரு ஜீவராசிக்கு அதிகாரமளிக்கிறார். ஆனால் இந்த இரண்டு விஷயங்களின் நோக்கம் ஒன்றுதான். துன்பத்தில் ஆழ்ந்துள்ள ஜீவராசி மீண்டும் பகவானின் திருத்தலத்திற்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். ஜீவராசிகள் ஆனந்தத்தை தேடி அலைகின்றன. ஆனால் இதை பிரபஞ்சத்திலுள்ள எந்த மூலையிலும் தேடி கண்டுபிடிக்க நம்மால் முடியாது.
ஜீவராசி விரும்பும் நித்தியமான ஆனந்தம் பகவானின் ராஜ்யத்தில் மட்டுமே கிடைக்கக்கூடியதாகும். ஆனால் பௌதீக குணங்களால் ஆளப்படும் மறதியுள்ள ஜீவராசிகள் பகவானின் ராஜ்யத்தை பற்றிய எந்த தகவலையும் அறிந்திருக்கவில்லை. எனவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தமது ராஜ்யத்தை பற்றிய செய்தியை பரப்புவதற்காக வருகிறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தாமாக ஓர் அவதாரமாகவோ அல்லது பகவானின் நல்ல மகன் எனப்படும் அவரது உண்மையான பிரதிநிதியின் மூலமாகவோ வருகிறார். இத்தகைய அவதாரங்கள் அல்லது கிருஷ்ணரின் புத்திரர்கள் மனித சமூகத்தில் உள்ளவர்கள் மட்டும் பகவானை அடைய வேண்டும் என்பதற்காக பிரச்சாரம் செய்யவில்லை. இவர்கள் தேவர்களுக்கு இடையிலும் மனிதர்களுக்கு இடையிலும் மற்றெல்லா உயிரினங்களுக்கு இடையிலும் கூட பிரச்சாரம் செய்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் முதல் காண்டத்தின் இரண்டாம் அத்தியாயமான தெய்வீகமும் தெய்வீக தொண்டும் என்ற தலைப்பை கொண்ட இரண்டாம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.